அண்ணே டாடா ஏஸ் வெளியே போய் கட்டும், வெயிட் பண்ணுங்க வீரர்கள், வெயிட் பண்ணுங்க.
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. அப்ப முன்னாடி இந்த பக்கம் வந்துருங்க.
Okay, your time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரக்குண்டு சின்னடக்கி அம்மன் துணையோடு சேரும் சிறுகொடி நாடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக திருப்பவனம் எம்ஜிஆர் நகர் கணேஷ் பாண்டியன் பிரதர் சார்பாக இரட்டை குளம் அம்பலம் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி காட்டு ராசா என்கின்ற தினேஷ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
அப்ப
அப்ப முன்னாடி நிக்கிறாள் உட்கார்ந்துருங்க. அப்ப முன்னாடி நிக்கிறாள் உட்கார்ந்துக்கங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை வெட்டி பறித்திட
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா.
அட்டப்பட்டி கோபி கார்த்திக் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்போ வாழ் ஒரு ஆள், சீட்டி அடியுங்கள்.
அப்போ வாழ் ஒரு ஆளு. இதற்கு அடுத்தபடியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டி வியாபாரி சிவா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள்.
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சூரக்குண்டு சின்னடக்கி அம்மன் துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் கருப்பன் காலை சார்பாக திருப்பவனம் எம்ஜிஆர் நகர் கணேஷ் பாண்டி பிரதர் சார்பாக இரட்டை குழாய் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், மாட்ட விட்டுருங்க, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாட்ட விட்டுருங்க. குலமங்கலம்
திருப்பதி வழக்கறிஞர், குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்.
புகழ் பிறப்பா வான்முகம் பார்த்து வட்டமிட்டு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு திட்டமிட்டு இதோ தந்து விட்டார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையில் ஒலிக்க செய்தார் கணியன் பூங்குன்றனார். மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது போரு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா.